நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். விக்கல். சிலருக்கு அடிக்கடி விக்கல் ஏற்படும். அதை நிறுத்த சில எளிய வைத்திய முறைகள் உள்ளன. நமது பழங்கால பாட்டி வைத்தியம் இங்கிலீஷ் வைத்திய முறைகளைப் போல் பணச்செலவை வைக்காது, பக்க விளைவுகளையும் உண்டாக்காது. நாம் சிரமமெடுத்து செய்து பார்த்தால் நிச்சயம் நல்ல பலனை அடையலாம். தாய்ப்பால் ஒரு ஸ்பூனில் இந்துப்பு ஒரு சிட்டிகை போட்டு கரைத்து வடிகட்டி மூக்கு துவாரங்களில் 2 சொட்டு விட்டு நன்றாக உறிஞ்சச் சொன்னால் குழந்தைகளின் விக்கல் நின்றுவிடும். விரலி மஞ்சளை சுட்டு அது எரியும் போது அணைத்து அதிலிருந்து வரும் கரும்புகையை மெல்ல மூக்கினால் உறிஞ்சினாலும் விக்கல் நிற்கும். முள்ளங்கியை உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் விக்கல் வராது. 25 கிராம் சுக்கையும் 100 கிராம் வெல்லத்தையும் சேர்த்து அரைத்து உருட்டி வாயில் அடக்கிக் கொண்டால் விக்கல் ஓடிவிடும். 50 கிராம் திப்பிலியை பொடி செய்து சலித்து 100 கிராம் சீரகப் பொடியுடன் கலந்து வைத்து கொள்ளவும். விக்கல் வரும் நேரத்தில் இந்த பொடியுடன் கொஞ்சம் தேனை குழைத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாக்கில் தடவி சாப்பிடவும். நல்ல பலன் கிடைக்கும். விக்கலும் போய்விடும். பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள். நீங்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.